Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதி கட்டத்தை நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது டிசம்பர் மாதம் முடிவதற்கு இன்னும் ஒரு மாதமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த டிசம்பர் மாதத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து கிடைக்க போதா அப்படின்ற தகவலை பார்த்து பயனடைங்க. பொதுவாகவே கன்னி ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு ரகசியத்தை அவங்க மனதுல வைத்து கொண்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னி ராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் மற்றும் சித்திரை ஒன்னு இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னி ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல்ல அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல கன்னி ராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் கேது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய், சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, களத்திரஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். சோ கன்னி ராசி நேயர்களுக்கு கிரக மாற்றங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசி நேயர்கள் எப்பொழுதுமே மனதில் ஒரு ரகசியத்தை வைத்து கொண்டிருக்க நேயர்களா இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நிறைய பெரியோர்களுடைய ஆதரவு முழுமையா கிடைக்கலாம். அதாவது நீங்களே எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு நேயர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த டிசம்பர் மாதத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு நீங்க நினைத்த, அதாவது எதிர்பார்த்த பணவரவு முழுமையா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சமூகத்தில் உங்கள் மீது அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்க பெறுவீர்கள். இதனால கன்னி ராசி நேயர்களின் மீது ஒரு தனிப்பட்ட பிரியம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல கன்னி ராசி நேயர்கள் தூர தேச பிரயாணங்களுக்கான சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம். சுப நிகழ்ச்சிகள் தங்க தடையின்றி உங்க வாழ்க்கையில நடக்கலாம். வழக்குகள் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் சாதகமான ஒரு நிலையில கண்டிப்பா இருக்க போகுது. அதே நேரத்தில் உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் இந்த நேரத்தில் குறையலாம். அதாவது ஆரோக்கிய குறைபாடு நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இந்த நேரத்தில் தென்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கன்னி ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வியாபாரம் ரீதியாக லாபகரமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சோ இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவது பற்றிய ஆலோசனைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் கன்னி ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். அனுபவ பூர்வமான அறிவுத்திறன் கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய செயல் திறமை கண்டிப்பா அதிகரிக்கும். பங்கு மார்க்கெட்டில் முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியம் அனைத்துமே கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் நல்லபடியாக நடந்து முடிவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு வேலை ரீதியாக பதவி உயர்வு கூட கிடைக்கலாம். அதே நேரத்தில் தொழில் நிமித்தமாக வெளியூர் அடிக்கடி செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு வரலாங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தில் இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகளால் இந்த நேரத்தில் நன்மை கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்க போது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் கன்னி ராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு திறம்பட செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா இருக்கலாம். உறவினருடைய வருகை இந்த நேரத்தில் உங்க வீட்டுல இருக்க போது. வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமான பலனை தரலாம். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க போது. வாகனங்கள் சேர்க்கை இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா செயல்களுக்கு மற்றவர்களது ஆதரவு கிடைக்கலாம். அதாவது பெண்மணிகள் இந்த நேரத்தில் நீங்க எதை செய்தாலும் அதற்கு ஆதரவாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பை பெண்மணிகள் பெறுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா இருக்கலாம். கன்னி ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா எதிலும் கூடுதல் கவனத்துடன் இந்த நேரத்தில் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க.
எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட இந்த நேரத்தில் கலைத்துறையினர்களுக்கு தாமதம் ஏற்படலாம். அதாவது ஒரு விஷயத்த நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க நினைக்கிறது மாதிரி அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்காது. அதாவது இப்ப நடக்கலனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கலைத்துறையை சேர்ந்தவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. சூரியனுடைய சஞ்சாரத்தால் அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா மனதில் இந்த நேரத்தில் தைரியம் அதிகரிக்கும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் அரசியல்வாதிகளுக்கு ஏற்படலாம். இதிலும் முன்னேற்றம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல அரசியல்வாதிகள் இந்த நேரத்தில் இஷ்டத்திற்கு விரோதமாக காரியங்கள் நடந்தாலும் முடிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக மட்டுமே இருக்க போகுது. கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடக்கலாம். அதே போல எதிர்பாராத அனுபவங்களை இந்த நேரத்தில் நீங்க பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது மாணவர்கள் எந்த அளவுக்கு திறம்பட செயல்படுகின்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் கிடைக்கலாம். சோ கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு இந்த நேரத்தில் குறைவே இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இந்த நேரத்தில் நடக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசியில அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். சனியினுடைய சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு உருவாகலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குருவினுடைய பார்வையால் உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். அடுத்ததாக கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பார்க்கும் பொழுது எடுத்த காரியங்களில் உடனே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். சில காரியங்களில் தாமதமான வெற்றி ஏற்படும். உங்களுடைய விடாமுயற்சி மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகுது. அதே நேரத்தில் பழகும் நண்பர்களை எடை போடவே முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்றும் நம்பக்கூடிய உங்களுக்கு பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் கன்னி ராசி நேயர்கள் இந்த டிசம்பர் மாத பலனை முழுமையாக பார்த்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.